fenghuang என்னோட விஷ் லிஸ்ட்டில் இருந்து கலெக்ட் பண்ண நிறைய வெரைட்டிஸில் ஒரு ஃபெங்ஹெங். நம்ப மாட்டீங்க, ஃபெங்ஹெங் இடையில சேல் போட்டு நான் அவ்வளோ ஃபீல் பண்ணேன், ஏன்டா இதை சேல் பண்ணோன்னு. இப்போ ஒரு கலெக்ஷன் மோடில் எனக்கு ரொம்ப பிடிச்ச வகையில் ஃபெங்ஹெங் இன்னுமே வந்து எங்கே யார் சேல் போட்டாலும் நான் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். பைத்தியம் தானே இதுக்கு பேர். பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு க்யூட்டான பியூட்டிஃபுல் வெரைட்டி இது. எனக்கு எல்லா தடவையும் ஒரே மாதிரி இப்படியே தான் பூக்குதா ஃபெங் ஃபெங்னு கேட்டால் இல்லைங்க, ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மாதிரி வந்து பூத்துட்ருக்கு. பட் the best colour வந்து கொடுக்குது அப்படின்னா இந்த சீசனுக்கு தருது. இதை விட சூப்பராகவும் பூத்துருக்கு இதுக்கு முன்னாடி. இந்த பாருங்க, இந்த பாட்டில் ஒருத்தவங்க கிட்ட மூணு கிடச்சிது ஓகேன்னு சொல்லிட்டு மூணு வாங்கி இங்கே வச்சுருக்கீங்க, மொட்டு வந்திருக்கு. இது பியூட்டிஃபுல் ஃபெங் ஹெங் பாருங்கள். இந்த பாட்லேயுமே ஹாஃபுக்கு மேலே வந்து ஃபெங் ஃபெங் தான் இருக்குது. இந்த இடத்துல மட்டும், இந்த ஏரியா மட்டும் வேறு ஒன்று வச்சுருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாமே ஃபெங் ஃபெங் தான். ஏன் சிஸ்டர் இவ்வளோ பைத்தியமாக பண்ணுறீங்கன்னா, ஆமாம் எனக்கு அது பைத்தியம்தான். அது மேலே எனக்கு அவ்வளோ ஒரு ஆர்வம், அவ்வளோ ஒரு விருப்பம். ஒரு மாதிரி கலர் வந்து வேறு லெவலுங்க, இது வேறு லெவல் தான்.